என்னம்மா நடக்குது?
பிரேக்ஃபாஸ்ட்.
என்ன செஞ்சுருக்கீங்க காலையில் சாப்பிட்றதுக்கு?
ஆப்பம்.
காட்டுங்க பார்ப்போம்.
சாப்பிட்டு பார்ப்போமா?
வாவ், எங்க எங்க திறந்து காமிங்க.
எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம் வாங்க.
அடாடாடா, எடுக்க வருமா ஆப்பம்?
வந்துடும்.
எங்க எடுங்க, ஆப்பத்தை பார்ப்போம் வருதான்னு.
எப்படி அப்படியே இதே வருது பார்த்தீங்களா?
வருது வருது, விலகு விலகு, ஆப்பம் வெளியே வருது. ஆப்பம் வந்துருச்சு, ஆப்பம் வந்துருச்சு. வாவ், பரவாயில்லையே பாப்பா. ம், செம செம.
எப்படி?
அடடடா, எங்கே ஊற்றுங்க இப்போ ஆப்பத்தை ஊற்றுங்க, பார்த்துருவோம். இன்னைக்கு ஊற்றுதான்னு பார்த்துருவோம் பாப்பா. மாவை ஊற்றியாச்சு. ஆப்பம் ஊற்றுவது எப்படி செய்முறை விளக்கம். அரைக்கிறது மட்டும் கேட்காதீங்க, பாப்பா ஊற்றுறது மட்டும் பார்த்துங்க. பா சட்டி பாருங்க, மேம மய வீட்டு மாடி வரைக்கும் போகுது. அடுப்பை விட்டு சட்டி வெளியில் போயிடுச்சுமா. அப்படி மூடி வச்சா ஆப்பம் சூப்பர். வாங்க ஆப்பம் ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம்.
அப்பமா
பார்ப்போம். அடடடடா, ஆ பரவாயில்லையே, ஆப்பம் ஊற்ற கற்றுக்கிருச்சு பாப்பா.
எப்படி? ம், சாப்பிட்டு பார்ப்போமா?
ம், பார்ப்போம். ஆப்பம் வாங்க சாப்பிட்டு பார்ப்போம்.